ம்.
இப்ப முருக வழிபாடுங்கிறது கௌமாரத்துல வருது, கணபதி வழிபாடு காணாதிபத்தியத்துல வருது,
சரி. ம்.
ஆஹ் சாக்கதம்ங்கிறது சக்தி வழிபாடுல வருது, சௌரங்கிறது சூரிய வழிபாடு, மாலியம் வைணவ வழிபாடு, சைவம் வந்து சிவ வழிபாடு.
சரி.
இது எதுவுமே உங்களுக்கு கிடையாது, இந்துத்துவா கிடையாது.
ம்.
இது இது ஆசீவகத்திலிருந்து பிளவுபட்டு தான் ஆசீவகத்தை அழிக்கிறதுக்கு ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது, ஜைனர்களால் உருவாக்கப்பட்டது.
ஓகே. சரி.
இப்ப முதல்ல அந்த மலை யார் மலை தெரியுமா? முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, இந்துக்களுடைய கோயில் இந்து மலைன்னு கொண்டு வருது.
புரியுது.
திராவிடம் பேசக்கூடிய திராவிடர்களும் திமுக காரன் எப்படின்னா சொல்றான், என்ன மலைங்கிறான்? சிக்கந்தர் ஷா மலைங்கிறான்.
ம். ஓகே.
யாருமே இது தமிழருடைய மலை, தமிழ் மெய்யறிவாளர்கள் ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த மலைங்கிறத வந்து யாருமே முன்வைக்கல.
ம். ம்.
ஆறு படை வீட்டுல யாங்கி போய் வேலை பிடிக்க வேண்டியதானே, எதை வேணாலும் நீங்க தூக்க வேண்டியதானே. இப்ப மாலு முருகனுங்கிறவரும் பெருவழி காலத்துல மக்களை பாதுகாத்ததோட இல்லாம ம தமிழ் மக்களுடைய அரசனா இருந்து ஆசீவக பெருஞ்சித்தர்களாகவும் அவங்க வாழ்ந்தாருங்கிறதால அந்த இருபத்தி மூணு தீர்த்த விடங்கிறதுல மாலும் ஒருத்தரா இருக்கலாம், முருகனும் ஒருத்தரா இருக்கலாம். இப்ப ஐயப்பன் நல்லாவே தெரியுது, அவரு ஆசீவக பெருஞ்சித்தருங்கிறது, ஐயப்பன்ங்கிறது. தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ, அண்டை நாடுகள்ல இருந்தாலும் அமெரிக்காவில இருந்தாலும் மலேசியாவில இருந்தாலும் தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கதான் முருக வழிபாடு இருக்கு. பொன்முடி வந்து ஒரு பிராமணர் வேதம் ஓத மாலை வாங்கி படம் வாங்குறாரு பாருங்க. குட்காவை வந்து தினம் அங்க வீட்டுல பூசை பண்றது வலையொலியில உங்களுக்கு நிறைய படம் இருக்கு. கந்த சஷ்டி கவசம் இங்க திட்டுவான், அதுல ஈ வேற கோஷ்டி ஒரு கோஷ்டி இருக்கு. இந்த நாள் ஊர் பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு வீரமணி தாலியா இருப்பான். அந்த நாள் அவன் பேத்திக்கு பேரனுக்கு வந்து தாலி எடுத்து கொடுப்பாப்புல கட்ட சொல்லி.